பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான கறவை மாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
செவந்திக்கா, செவந்திக்கா, எங்க இருக்கீங்க?
முத்தழகு, பின்னாடி தொழுவத்துல இருக்கே வா.
இதோ வாரேன் இருங்கக்கா. என்னக்கா பால் கறக்க போறீங்களா?
ஆமா முத்தழகு, நீ கொஞ்சம் உள்ள போய் சமையல் மேடையில பால் பாத்திரம் வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கிட்டு வாயேன், நான் மறந்துட்டேன்.
இதோ கொண்டாரேன்க்கா. அச்சச்சோ, கீழே போட்டுட்டனே.
ஏ முத்தழகு, பார்த்து பத்திரமா கொண்டு வர மாட்டியா? நான் கழுவி எம்புட்டு சுத்தமா வச்சிருக்கேன், இப்படி கீழே போட்டு அழுக்காக்கிட்டியே.
இப்ப என்ன, இருங்க, இப்படி சும்மா தொடச்சிட்டா போச்சு.
அடடடா, நீ இங்க கொடு முதல்ல, நானே கழுவிக்கிறேன். உன்னை கொண்டு வர சொன்னது ஏன் தப்புதான்.
ரொம்ப தான்க்கா. சரி தள்ளுங்க, நான் போய் பால் கறக்கிறேன்.
ஏய் இரு இரு, நீ எங்க போற?
பால் கறக்கத்தான்.
எது இப்படியே வா, சுத்தமில்லாம?
எனக்கு என்னக்கா, நான் சுத்தமா தானே இருக்கேன்.
சரியா போச்சு போ. பால் கறக்கறதுக்கு முன்னாடி நாம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் எதுவும் தெரியாம நீ பாட்டுக்கு பால் கறக்கறேன்னு போற.
அட என்னக்கா நீங்க, கீழே உட்காந்தோமா பாத்திரத்தை வச்சோமா பாலை கறந்தோமான்னு இல்லாம என்னென்னமோ சொல்லுறீங்க. எனக்கு ஒண்ணுமே விளங்கல.
முத்தழகு, நீ முதல்ல இதை கேளு, அப்புறம்தான் உனக்கு புரியும். பாலில் உள்ள சத்துக்களும் சுத்தமான பால் உற்பத்தியும் பற்றி காஞ்சிபுரம் கால்நடை பல்கலைக்கழக உழவர் பயிற்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் கே பிரேமவல்லி அவங்க சொல்ற கருத்துக்களை முதல்ல கேளு.
பால் வந்து ஒரு அனைத்து சத்துக்களும் நிறைந்த ஒரு சரிவிகித சமான உணவு அப்படின்றது தெரியும். அது மட்டும் இல்லாமல் பால் எளிதில் கெட்டு போகக்கூடிய ஒரு பொருளாக வந்து இருக்குது. பொதுவாக கறவை மாட்டிலேருந்து பெறப்படக்கூடிய பாலானது வெயில் காலத்தில் மூணு மணி நேரம் மட்டும்தான் வச்சுருக்க முடியும். அதே போல் குளிர்காலத்தில் அதிகபட்சமாக ஒரு அஞ்சு மணி நேரம் வரையிலும் நம்ம வெளியில் வச்சுருக்கலாம். அதாவது ஃப்ரிட்ஜில் இல்லாமல் வெளியில் வச்சுருக்கலாம். ஆனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா அந்த பாலை வந்து ஒரு வாரம் வரைக்கும் கூட நம்ம வந்து வைத்துக்கொள்ள முடியும். கரெக்டான அளவில் வெப்பநிலை நம்ம வந்து இருந்ததுன்னா குளிர்சாதன பெட்டி வசதியில் நம்ம வந்து இதை பால் கெடாமல் பாதுகாக்க முடியும். அந்த வசதி இல்லாதவங்க அந்த பாலை மூணு மணி நேரத்துக்குள்ளே வெயில் காலமாக இருந்ததுன்னா பாலை காய்ச்சிடணும். இல்லை குளிர்காலங்களில் ஐந்து மணி நேரத்துக்குள்ளே அந்த பாலை சுத்தமாக நம்ம வந்து வடிகட்டிட்டு அதை வந்து நம்ம காய்ச்சி நம்ம வந்து பருகலாம். அது வந்து உண்ணுவதற்கு உகந்ததாக நமக்கு வந்து இருக்கும். இந்த பாலில் அப்படி என்னதான் சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, பாலில் கொழுப்பு சத்து இருக்குது, புரதச்சத்து, கார்போஹைட்ரேட் சத்து, வைட்டமின்கள், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற தாது உப்புக்கள், லாக்டோஸ் என்கிற சர்க்கரை சத்து, இது எல்லாமே தண்ணியில் கலந்துருக்குங்க. ஸோ ஒரு நூறு எம்எல் பால் எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் எண்பத்தஞ்சு மில்லி வந்து தண்ணி தாங்க இருக்கும். அந்த தண்ணியில் தான் இந்த அனைத்து சத்துக்களும் வந்து கரைந்து இருக்கும். அதனால் பால் வந்து திடப்பொருள் கிடையாது, திரவப்பொருள். அந்த திரவன்றதில் வந்து தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் இந்த அனைத்து பொருட்களுமே நல்லா கலந்து இருக்குங்க. இப்போது இந்த பாலில் உள்ள சத்துக்களுடைய அளவுகளை பார்க்கலாம். நமக்கு வந்து தெரியும், பால் வந்து வெறும் பசுமாட்டு பால் மட்டும் கிடையாது, எருமை மாட்டு பாலும் இருக்குது, வெள்ளாட்டு பாலும் இருக்குது, செம்மறியாட்டு பாலும் இருக்குது, நம்ம மனுஷங்களோட தாய்ப்பாலும் இருக்குது. இப்போ இது எல்லா பால்லையும் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, எந்த அளவில் இருக்குன்றதை நம்ம இப்போ பார்ப்போம். இப்போது பசும்பாலை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீர் சத்தானது எண்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு சதவிகிதம் வந்து இருக்குது. இதில் கொழுப்பு சத்து மூணு புள்ளி ஏழு சதவீதம் இருக்குது. புரதச்சத்து மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்குது. லாக்டோஸ் என்கிற அந்த சர்க்கரையோட அளவு நாலு புள்ளி ஒம்பது சதவீதம் அளவு நமக்கு இருக்குது. தாது உப்பு அப்படின்றது நமக்கு வந்து புள்ளி ஏழு சதவீதம் வந்து இருக்குது. இந்த சாலிட்ஸ் not ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க பாலில். அப்படின்னா என்னென்னா கொழுப்பு இல்லாத திடப்பொருட்கள், கொழுப்பை தவிர இருக்கக்கூடிய மற்ற திடப்பொருட்கள்னு அர்த்தம். இந்த எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து பசும்பாலில் ஒம்பது புள்ளி ஒன்று சதவீதம் இருக்குது. அதில் என்னாகும், உங்களுக்கு மொத்த திடப்பொருட்கள்னால் கொழுப்பும் இருக்கும், கொழுப்பு இல்லாத திடப்பொருட்களும் இருக்கும். ரெண்டு திடப்பொருட்களும் சேர்ந்தது தான் இந்த டோட்டல் சாலிட்ஸ், அதாவது மொத்த திடப்பொருட்கள். இதனுடைய அளவானது பன்னெண்டு புள்ளி எட்டு சதவீதம் நமக்கு வந்து இருக்குது பாலில். அதே போல் எருமை மாட்டை பாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பசும்பாலை கம்பேர் பண்ணி பசும்பாலை ஒப்பீடு செய்து நம்ம வந்து பார்க்கும்போது இந்த எருமை மாட்டு பாலில் கொழுப்பு சதவீதம் ரொம்ப அதிகமாக இருக்குது. எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா பசும்பாலில் மூணு புள்ளி ஏழு சதவீதம் கொழுப்பு இருந்ததுன்னா எருமை பாலில் வந்து ஏழு புள்ளி மூணு எட்டு சதவீதம் கொழுப்பு இருக்குது. அது கிட்டத்தட்ட வந்து டபுள் மடங்குன்னு சொல்லுவோம். அதனால தான் இந்த எருமை பால் எல்லாம் என்ன சொல்லுவோம், நம்ம கொஞ்சம் திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது புரதத்தோட அளவை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. பசும்பாலில் மூணு புள்ளி அஞ்சு இருக்குது, இங்கே எருமை பாலில் மூணு புள்ளி ஆறு இருக்குது. இப்போ லாக்டோஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எருமை மாட்டு பாலில் கொழுப்பு மட்டும் இல்லை, இந்த லாக்டோஸுங்கிற இந்த சர்க்கரையோட அளவு கூட கொஞ்சம் அதிகம், ஒரு ஐந்து புள்ளி நாலு எட்டு என்ற அளவில் சதவீதத்தில் இருக்குது. இந்த டோட்டல் சாலிட்ஸுங்கிற இந்த மொத்த திடப்பொருட்களோட அளவு பசும்பாலில் பன்னெண்டு புள்ளி எட்டு இருக்குது. அது எருமை மாட்டுப்பாலில் கொஞ்சம் அதிகம். ஏன்னா கொழுப்பு அதிகம் இல்லைங்களா, கொழுப்பு அதிகம் லாக்டோஸும் அதிகன்றதுனால இதனோட மொத்த திடப்பொருளினுடைய அளவானது பதினேழு புள்ளி ரெண்டாக நமக்கு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் செம்மறியாட்டு பாலுக்கும் வெள்ளாட்டு பாலுக்கும் என்ன ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா, செம்மறியாட்டு பாலில் கொழுப்பு சதவீதம் அதிகம். வெள்ளாட்டு பாலில் நாலு புள்ளி அஞ்சாக இருந்த கொழுப்பு செம்மறியாட்டு பாலில் ஆறாக வந்து உயருது. அதே போல் புரதமும் அதிகமாக இருக்குது, கொழுப்பு சத்தும் அதிகமாக இருக்குது செம்மறியாட்டு பாலில், புரதச்சத்தும் நமக்கு வந்து நாலு புள்ளி எட்டுன்ற அளவில் அதிகமாக இருக்குது. மற்றபடி பார்த்தோன்னா அந்த கொழுப்பு இல்லாத திடப்பொருட்கள் அப்புறம் மொத்த திடப்பொருட்களோட அளவு கூட ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆக மொத்தம் செம்மறி ஆட்டுப்பாலில் கொழுப்பு சதவீதம் அதிகமாக இருக்குது, புரத சதவீதம் அதிகமாக இருக்குது. அதே போல் நம்ம கொழுப்பில்லாத திடப்பொருட்களினுடைய அளவும் மொத்த திடப்பொருட்களோட அளவும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது செம்மறி ஆட்டுப்பாலில். இது வந்து இந்த விலங்கின பாலில் உள்ள சத்துக்களின் அளவை நம்ம வந்து பார்த்தோம். இது வந்து உணவு கலப்பட தடுப்பு சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது prevention of food adulteration act, பிஎஃப்ஏன்னு நம்ம சொல்லுவோம். அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பாலில் உள்ள கொழுப்பு மற்றும் கொழுப்பு இல்லாத திடப்பொருட்களினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்றத ஒரு ஒரு கணக்கீடு வந்து அவங்க வந்து அளவீடு வந்து வச்சுருக்காங்க. அதுபடி நம்ம வந்து பார்க்கும்போது இப்போ நம்ம வந்து இந்த பசும்பாலை எடுத்துக்கிட்டோம்னா கொழுப்பு சத்து மூணு புள்ளி அஞ்சாவும், அது கொழுப்பில்லாத திடப்பொருட்கள் எஸ்என்எஃப்னு சொல்கிறோம் இல்லையா, அதனோட அளவு வந்து எட்டு புள்ளி அஞ்சாகவும் இருக்கணும். அதே போல் எருமை பால்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொழுப்பு சதவீதம் கொஞ்சம் அதிகம், அதில் முதல் அஞ்சு சதவீதமாக கொழுப்பு சதவீதம் இருக்கும். கொழுப்பில்லாத திடப்பொருட்கள் வந்து ஒம்பது சதவீதமாக இருக்கும். இதே ஆட்டுப்பாலில் கொழுப்பு சத்து வந்து மூணாவும் கொழுப்பு இல்லாத திடப்பொருட்களுடைய சதவீதம் வந்து ஒன்பதாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பல வகையான பால்கள் வந்து இருக்குது. அதில் இருக்கக்கூடிய சத்து பொருட்களை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். இந்த பாலில் தரக்கட்டுப்பாடு எப்படி பண்ணுவாங்கன்னா, இதில் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இருக்குங்க. இது வந்து இந்த பால் மானி, பால் லாக்டோமீட்டர் எனப்படக்கூடிய பால் மானி மூலமாக பாலில் நீரை வந்து எவ்வளோ தண்ணீர் கலந்துருக்காங்கன்றதை வந்து அதை வச்சு நம்ம வந்து அறியலாம். ஒரு நல்ல தரமான பசும்பாலில் பால்மானியில் இருபத்தாறு முதல் இருபத்தெட்டு வரையும், தரமான எருமை பாலில் இருபத்தொம்போது முதல் முப்பத்தி ரெண்டு வரையும் அளவீடு காட்டுங்க. இதுதான் அந்த பால்மானியில் நம்ம வந்து காட்டக்கூடிய தண்ணீரினுடைய அளவு. இது இருபத்தைந்துக்கும் குறைவான அளவை காட்டும் பட்சத்தில் அந்த பாலில் தண்ணீர் கலந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பசும்பாலில் மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்குது, எருமை பாலில் வந்து ஐந்து சதவீதம் வந்து கொழுப்பு சத்து இருக்குது. இதில் வந்து இந்த கொழுப்பு சத்தை எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னு நம்ம வந்து பண்ணால், அந்த கெர்பர்ஸ் பியூட்ரோமீட்டர் அப்படின்னு ஒரு கருவி இருக்குங்க. அது கந்தக அமிலம் வச்சு நம்ம வந்து அதை கண்டுபிடிக்கலாம். அதே போல் கொழுப்பு இல்லாத திடப்பொருட்கள் அப்படின்னு நம்ம எஸ்என்எஃப்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் ஒரு ஃபார்முலா இருக்குங்க, சூத்திரம் இருக்குது. அந்த சூத்திரத்தைப்படி நம்ம இந்த கொழுப்பு இல்லாத திடப்பொருட்களை நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். மொத்த திடப்பொருட்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா பசும்பாலில் வந்து ஒரு பதினொன்றுலேருந்து பதிமூணு சதவீதம் இருக்கணும். எருமைப்பாலில் ஒரு பதிமூணுலேருந்து பதினாறு சதவீதம் வரைக்கும் இருக்கணும். இப்போ இரண்டும் கலந்த பால், பசும்பாலும் எருமைப்பாலும் சேர்ந்து கலந்த பாலில் பன்னெண்டுலேருந்து பதினாலு வரைக்கும் சதவீதம் வரைக்கும் இந்த டோட்டல் சாலிட்ஸ் வந்து நமக்கு வந்து இருக்கணும். கொழுப்பு சத்தும் அது கூட சேர்ந்து கொழுப்பு இல்லாத திடப்பொருள் ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த டோட்டல் சாலிட்ஸ்ன்றது. இது வந்து பாலோட தரத்தை நம்ம அறியறதுக்கு இந்த சுடு சோதனைன்னு ஒன்று இருக்குங்க. அதை நம்ம வந்து பண்ணலாம். ஒரு அஞ்சு மில்லி நமக்கு வந்து பாலை ஒரு சோதனை குழாயில் எடுத்துட்டு, இல்லை ஒரு கண்ணாடி பாத்திரத்துலையோ இல்லை சோதனை குழாயிலோ நம்ம எடுத்து நல்லா நம்ம சூடுபடுத்தும் போது பால் வந்து திரள் திரளாக பக்கவாட்டில் படிஞ்சுதுன்னா பால் கெட்டு போச்சு. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திரி திரி மாதிரி வந்துருச்சுன்னா பால் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். திரி திரி வராமல் நமக்கு வந்து பால் அப்படியே நுர மாதிரி மேலே பொங்கி எழுந்து வந்ததுன்னா அது பால் கெடலைன்றத அர்த்தம். அது சாதாரணமான மக்கள் கூட நமக்கு வந்து அறிந்து கொள்ளலாங்க. கறவை மாடு வளர்ப்போருக்கு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, பாலில் வந்து சுத்தமான முறையில் உற்பத்தி செய்யணும் அப்படின்றது ஒரு தலையாய கடமையாக இருக்குது. இப்போ அந்த சுத்தமான பால் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் தூசு இருக்காது, ஒரு மாசு இருக்கக்கூடாது, அந்த மாதிரி வேறு எந்த பொருளும் வந்து அதில் வந்து விழுந்துடக்கூடாது. அதுதான் நம்ம சுத்தமான பாலுன்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் அது மட்டும் கிடையாதுங்க. இதில் வந்து ஆரோக்கியமான கறவை மாடுகள்லேருந்து சுத்தமான முறையில் நம்ம பாலை கறக்கிறோம் இல்லைங்களா, அது மிக குறைந்த அளவே பால் வந்து நமக்கு வந்து இருந்தாலும் கூட அதுதான் நமக்கு வந்து சுத்தமான பால். அந்த மாதிரி பாலில் நம்ம சுத்தமான முறையில் நம்ம கறக்கப்பட்ட பாலில் இந்த நுண்ணுயிரிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த நுண்ணுயிரிகள் வந்து அதுவும் பாதிப்பு ஏற்படுத்தாத நுண்ணுயிரிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அது சுத்தமான பால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ மாடுகளிலிருந்து சுத்தமான முறையில் கறக்கப்பட்ட மிக குறைந்த அளவே நுண்ணுயிரிகளை கொண்ட பால் தான் சுத்தமான பால் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுத்தமான தரமான பால் உற்பத்திக்கு என்னென்ன விஷயங்கள் ஒரு கறவை மாட்டு பண்ணையாளர் மேற்கொள்ளணும் அப்படின்றத இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு சுகாதாரமான முறையில் உள்ள கறவை மாடுகள். கறவை மாடு நல்லா இருக்கணும், அதுக்கு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக அந்த கறவை மாடுகள் வந்து இருக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கணும்னா ரெண்டாவது பால் கறக்குறாங்க இல்லைங்களா, பால் கறவையாளர்கள் அவங்களுடைய உடல் நலன் அவங்களும் சுத்தமாக இருக்கணும் ரெண்டாவது. மூணாவது பார்த்தோன்னா பால் கறக்கக்கூடிய மெத்தட் முறை அதுவும் சுத்தமாக நமக்கு வந்து பண்ணணும், முழுமையாக நமக்கு வந்து இருக்கணும் அந்த பால் கறக்கும் முறை. அது நாலாவது நம்ம பார்க்க போகிறது இந்த பாலை நம்ம கறந்து எடுத்து வைக்கக்கூடிய அந்த பாத்திரங்கள், பால் பாத்திரங்கள், பால் உபகரணங்கள், பால் கறக்கக்கூடிய மெஷின், மில்கிங் மெஷின்ஸ் எல்லாம் வந்துருச்சு இல்லைங்களா? இப்போது பால் கறக்கக்கூடிய இயந்திரங்கள் அதெல்லாம் வந்து அதனோட சுத்தமும் இதில் வந்து இருக்குங்க. அடுத்தது நம்ம சுற்றுப்புற சூழல், அந்த பண்ணை அமைஞ்சிருக்கக்கூடிய இடம், அந்த கொட்டகை அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல சுற்றுப்புற சூழலும் நமக்கு வந்து சுகாதாரமாக நமக்கு வந்து இருக்கணும். இப்போ முதல் முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய காரணி அப்படின்னு பார்க்கக்கூடியது இந்த கறவை மாடுகள். இந்த கறவை மாடுகளை நம்ம எப்படி சுகாதாரமான முறையில் நம்ம வந்து பராமரிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். கறவை மாடுகளை நோய் இல்லாமல், உதாரணத்துக்கு இந்த காச நோய், கன்றுவீச்சு நோய், அந்த மாதிரி நோய் எந் பாதிப்பு இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது மடிவீக்க நோய்க்கு உரிய சிகிச்சை மேற்கொள்ள. மடிவீக்க நோய் வரவே கூடாது. ஒரு சுத்தமான பண்ணையில் மடிவீக்க நோய் வந்து வரவே வராதுங்க. சுத்தம் இல்லாத இடத்துல தான் நுண்கிருமிகளால் இந்த மடிவீக்க நோய் வருது. அதனால் பண்ணையை சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா இந்த மடிவீக்க நோய் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அதே போல் தகுந்த தடுப்பூசிகளை உரிய நேரத்தில் இந்த கறவை மாடுகளுக்கு நம்ம போடணும். எந்தெந்த தடுப்பூசி எப்போ போடணுன்றது வந்து ஒரு பண்ணையாளர் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அருகில் உள்ள கால்நடை மருத்துவர்களையோ இல்லை வந்து அந்தந்த உழவர் பயிற்சி மையத்திலேயோ பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையங்களை தொடர்பு கொண்டோ நீங்கள் வந்து அங்கே அளிக்கக்கூடிய பயிற்சிகளை நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகாதாரமான முறையில் மாடுகளை எப்படி வச்சிருக்கணுன்ற விஷயம் உங்களுக்கு வந்து தெரியும். அதே போல் இந்த பால் மடியை சுற்றியுள்ள ரோமங்களை, ரோமங்கள் இருக்கும் இல்லைங்களா, முடி மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா சுத்தமாக வெட்டிட்டு அந்த இடத்த மிகவும் சுத்தமாக வச்சுருக்கிறது நம்மளோட கடமை. அடுத்தது பால் கறப்பதற்கு ஒரு ஒரு மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்திற்கு முன்னமே நம்ம மாடுகளை சுத்தமாக நம்ம வந்து கழுவி விட்டுற விடணும், சுத்தப்படுத்திடணும். மாடுகளை ஃபஸ்ட்டு கழுவணும், சுத்தப்படுத்தணும். தண்ணீரால் நல்லா குளிப்பாட்டி உலர்ந்த சுத்தமான துணிகளால் நல்ல மடியை வந்து சுத்தம் செய்ய வேணும். அதுக்கு பிறகு நோய்பட்ட மாடுகள் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அந்த மாடுகள்லேருந்து கறக்கக்கூடிய பாலை நம்ம குடிப்பதற்கோ இல்லை வந்து விற்பனைக்கோ நம்ம பயன்படுத்தவே கூடாது. நல்ல ஆரோக்கியமான மாடுகள்லேருந்து தான் நம்ம வந்து பால் வந்து கறந்து நம்ம குடிப்பதற்கு பயன்படுத்த வேண்டும். அடுத்தது வந்து பால் கறவையாளர்கள்னு நம்ம சொன்னோம். பால் கறவையாளர்கள் என்னென்ன வழிமுறைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ பால் கறக்கிறவங்க அவங்க ஃபஸ்ட்டு நோய் இல்லாமல், முக்கியமாக காச நோய் இல்லாமல் இருக்கணும். ரொம்ப ஆரோக்கியமாக அவங்களும் இருக்கணும். அவங்க உடல் நலனை அவங்க நல்லா பேணி காக்கணும். அடுத்தது கறவையாளர்கள் கை நகங்களை கட்டாயம் வெட்டியிருக்கணும். கை நகங்களை வெட்டியிருக்கணும். இந்த பால் கறக்கும் போது நகங்கள் வந்து சேதம், அந்த பால் காம்பு சேதம் ஆகிறதுக்கு நமக்கு வந்து புண்கள்லாம் ஏற்படுறதுக்கு வழி இருக்குது. அதனால் அவங்க நகங்களை நல்லா சுத்தமாக வெட்டியிருக்கணும். அதே போல் அவங்க தலைமுடியும் நம்ம நல்லா ஒட்டாக வெட்டியிருக்கணும். அந்த தலைமுடி கூட நம்ம கறக்கிற பாலில் விழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தலைமுடியை வெட்டி நல்லா சுத்தமாக அவங்க வந்து இருக்கணும். நல்லா குளிச்சுட்டு வரணும் இந்த பால் கறக்கும் போது. அண்ட் பால் கறக்கும் போது நமக்கு வந்து தும்புறது, இந்த இருமுறது, எச்சில் துப்புறது, இந்த புகை பழக்கம், புகை பிடிச்சிட்டு வந்து பால் கறக்கிறது, இல்லை இந்த புகையில அந்த குட்கா அந்த மாதிரி போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாம் எந்த இதுவும் பழக்கமும் இல்லாத ஆளுங்களா நமக்கு வந்து இருக்கணும். சுத்தமான ஆட்கள் வந்து தான் பாலை கறக்கணும். அப்புறம் பால் கறக்கிறதுக்கு முன்னாடி நல்ல கைகளை வந்து ஒரு சோப்புனால போட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு துண்டோ ஒரு காட்டன் துணியோ வச்சு நல்லா கைகளை வந்து துடைத்திடணும். அதுக்கு பிறகு தான் பால் கறக்கிறதுக்கு மாட்டு பக்கத்திலே நம்ம கறவையாளர் போகணும். அடுத்தது கறவையாளர்கள் சுத்தமான உடைகளை வந்து அணிந்திருக்கணும். அவங்க உடைகளில் கூட நல்ல நிறைய கிருமிகள் வந்து இருக்கும். அதனால் வந்து சுத்தமான உடைகளை அணிந்து தான் அவங்க வந்து மாடு பக்கத்தில் போயிட்டு நமக்கு வந்து மாட்டில் இருக்கக்கூடிய பாலை கறக்கணும். அதுக்கப்புறம் பால் கறக்கக்கூடிய முறைகள் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். இது எப்படி பண்ணுறது? ஒரு சுகாதாரமான பால் உற்பத்திக்கு இந்த பால் கறக்கும் முறை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத இப்போ பார்ப்போம். இப்போ ஐந்து விரல்களை பயன்படுத்தி தான் அந்த பாலை வந்து நம்ம வந்து கறக்கணும். சும்மா ஒரு விரல் ரெண்டு விரல் அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஐந்து விரலையும் சேர்த்து ஒன்றா சேர்த்து பால் காம்பில் வச்சு பாலை சுத்தமாக வந்து பாலை வந்து எடுக்கணும், கறக்கணும். பால் கறக்கும்போது கடைசி வரை, அதாவது முழுமையாக பால் வந்து கறக்கணும். கொஞ்சம் கூட பாலை வந்து விட்டுறக்கூடாது. மடியில் வந்து கொஞ்சம் கூட பால் இருக்கக்கூடாது. முழுமையாக நம்ம வந்து பாலை கறக்கணும். அவ்வாறு செய்யாத போது மடியில் தங்கியுள்ள நமக்கு வந்து எஞ்சியுள்ள பால் மூலமாக கூட மடிநோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் மடிநோய் ஏற்பட நுண்கிருமி தான் காரணம் அப்படின்றல, நம்ம செய்யக்கூடிய தவறுகளும் கூட சில சமயம் மடிநோய் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அதனால் நம்ம பால் கறக்கிறவங்க சுத்தமாக பால் கறக்கணும், முழுமையாக பால் கறக்கணும். கொஞ்சம் கூட அந்த மடியில் பால் இல்லாதவாறு நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது பால் கறக்கும்போது முதலில் வரும் அந்த கொஞ்சமான பால், அந்த பாலை என்ன பண்ணணும்னா கீழே விட்டுடணும். விட்டுட்டு இதில் நுண்கிருமிகள் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஃபஸ்ட்டு வர்ற பாலில், முதல்ல வர்ற பாலில் வந்து நமக்கு வந்து அதை நம்ம உண்பதற்கு நமக்கு உகந்ததாக எடுத்துக்க கூடாது. அந்த முதல்ல வரக்கூடிய பாலில் கொழுப்பு சத்து வந்து ரொம்பவும் குறைவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப குறைவாகவும் இருக்கும், நுண்கிருமிகளும் அதிகமாக இருக்கும். அதனால் இது நமக்கு தேவையில்லாத பால் அது. அதனால் கொஞ்சம் விட்டுடணும். இதெல்லாம் வேஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து விரயமாக்குறோம். பால் வந்து இது இருந்தால் வந்து ஒரு பத்து எம்எல் இருபது எம்எல் நமக்கு வந்து விரயமாகுதுன்னு பண்ணையாளர்கள் வந்து நினைக்கக்கூடாது. சுத்தமாக பாலை வந்து கறக்கணும். பொதுவாக நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இளம் சூடான நீரை கொண்டு தான் நல்ல மடியை கழுவிட்டு நல்ல சுத்தமான துணியால், ஒரு காட்டன் துணி, பருத்தி துணியினால் நம்ம அதை அந்த மடியை வந்து சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கு பிறகு தான் பாலை கறக்க நம்ம போகணும். இப்போ கட்டை விரலை வச்சு நம்ம மடித்து பால் கறக்கிறது கூடவே கூடாது. சில பண்ணையாளர்கள் இந்த தவறை செய்கிறாங்க. கட்டை விரலை மட்டும் மடிச்சுட்டு பாலை கறக்கிறாங்க. அது நமக்கு சரியான முறை கிடையாது. முழு விரல்களை உபயோகித்து பா சரியான முறையில் நம்ம வந்து பால் கறக்க வேண்டும். அதே போல் அடுத்தது காரணி நம்ம பார்த்தோம்னா பால் பாத்திரங்கள், பால் இயந்திரங்கள், பாலுக்கான உபகரணங்கள் இவற்றை நம்ம எப்படி பராமரிக்கணும், எப்படி நம்ம பார்த்துக்கணும் அப்படின்றத ஒரு பண்ணையாளர் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம பால் கறந்த உடனே அந்த பாலை வடிகட்டணும். நல்லா சுத்தமான வடிகட்டி வச்சு நம்ம வந்து பாலை வடிகட்டணும். குறுகலான வாயுடைய பாத்திரங்களை நம்ம உபயோகித்தோம்னா பால் அசுத்தமடைவதை நம்ம தவிர்க்க முடியும். அதனால தான் இப்போது அண்டா மாதிரியோ இல்லை பெரிய வாயன்ற பாத்திரத்தில் பாலில் நம்ம வந்து கறக்கக்கூடாது. நீங்கள் பால் பா கறக்கக்கூடிய அந்த பால் கேன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய ஒரு உபகரணம் இருக்கு இல்லையா பால் பாத்திரம், அதில் தான் நம்ம வந்து அதில் வந்து அடிப்பகுதி அகலமாகவும் மேல் பகுதி வாய் வந்து குறுகலாகவும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பால் கேன்களை நீங்கள் பால் கறந்து எடுத்து வைக்கிறதுக்கு நீங்கள் உபயோகப்படுத்தலாம். பால் பாத்திரங்கள் நெளிந்து இருந்ததுன்னா அதனுடைய இடுக்கில் நுண்கிருமிகள், அது மட்டும் இல்லாமல் பாலும் போய் நமக்கு வந்து ஒட்டிக்கும். அதனால் சரிவர நமக்கு சுத்தம் செய்ய முடியாது. அதனால தான் இந்த பால் கேன் மாதிரி இருக்கிற அந்த பாத்திரத்திலேயே நம்ம வந்து பால் கறக்கணும் அப்படின்றத நம்ம வலியுறுத்துகிறோம். அடுத்தது நல்ல சுத்தமான தண்ணீரை கொண்டு பாத்திரங்களை கழுவி சுத்தம் செஞ்சு சூரிய வெளிச்சத்தில் கொஞ்ச நேரமாவது வச்சுருக்கணும். அப்போ தான் அந்த கிருமிகள் வந்து முழுமையாக நமக்கு வந்து அழிக்கப்பட்டு அந்த பாத்திரம் மிக சுத்தமாக நமக்கு கிடைக்கும். அதே போல் தகுந்த சோப்பு கரைசலை கொண்டு சுத்தம் செய்து நன்கு உலர்த்த வேண்டும். நம்ம வந்து தண்ணியில் மட்டும் நம்ம வந்து அந்த பால் கேனை வந்து கழுவிட்டு வச்சுட்டுறது சரியான முறையில். தகுந்த சோப்பு கரைசலை கொண்டு கூட நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் வச்சு நல்லா சூரிய வெளியில் கூட ஒளியில் கூட நம்ம வச்சு நம்ம இந்த பாத்திரங்களை நம்ம வந்து சுத்தம் செஞ்சுக்கலாம். அதிக எண்ணிக்கையிலான பாத்திரங்களை நம்ம எப்பவுமே பால் கறக்கும் போது பயன்படுத்தக்கூடாது. நம்ம எப்பவுமே எதுக்கு தேவை, எவ்வளோ பால் வரும்னு உங்களுக்கு தெரியும், அதுக்கு தகுந்த பாத்திரத்தை மட்டுமே நீங்கள் பயன்படுத்தி இந்த பாலை கறந்து சேமிக்கலாம். அதே போல் பால் பாத்திரங்களை சரிவர சுத்தம் நமக்கு வந்து செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கடுத்த காரணி அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா சுற்றுச்சூழல். இந்த சுற்றுச்சூழல்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டாயை சுற்றி இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலை. இது வந்து மாட்டு கொட்டாயை எப்போதும் சுத்தமாக நமக்கு வந்து வச்சுருக்கணும். அந்த சுத்தமாக வச்சுருக்கிறது மட்டும் இல்லாமல் மாட்டு கொட்டாயிலும் சரி, அது சுற்றியுள்ள இடத்துலையும் சரி தண்ணி வந்து தேங்காமல் இருக்கணும். தண்ணி சேர்ந்துச்சுனாவே ஈ தொல்லை, கொசு தொல்லை இது மாதிரிலாம் இருக்கிறதுனால இந்த ஈக்கள் கொசுக்கள் மூலமாக பலவிதமான நோய்கள் வந்து இந்த கறவை மாடுகளுக்கு வருது. அதை தடுக்க முடியணும். ஆக நமக்கு வந்து மாட்டு கொட்டாயை சுத்தமாக நம்ம வச்சுருக்கிறது, தண்ணி இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் சாணம் மற்றும் சிறுநீரை அவ்வப்போது நம்ம வந்து கழுவி அந்த மாட்டு கொட்டகையை வந்து சுத்தமாக நம்ம வந்து வச்சுருக்கணும். பால் கறக்கும் நேரத்தில் இந்த இடத்தை சுத்தம் செய்கிறது அப்படின்றது நம்ம பண்ணக்கூடாது.
பால் கறக்கிறதுக்கு முன்னாடியே பால் மாட்டையும் சுத்தமாக வச்சுருக்கணும், பால் கறக்கிறவரும் சுத்தமாக இருக்கணும், அந்த பாலுக்கு கூடிய அந்த பண்ணையும் அந்த கொட்டகையும் நமக்கு வந்து சுத்தமாக நமக்கு வந்து வச்சுருக்கணும். அதே போல் கொட்டகை மற்றும் சுற்றுப்புறத்தை சுத்தமாக நம்ம வந்து வச்சுருந்தாதான் சுகாதாரமான முறையில் சுத்தமான பால் உற்பத்தியை ஒரு பண்ணையாளர் நமக்கு வந்து மேற்கொள்ள முடியும். தரமான பாலின் நன்மைகள் வந்து நம்ம வந்து இன்னும் கூட கிராம மக்களிடையே ஒரு பெரிய விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்துறது அப்படின்றது மிகவும் அவசியமாக நமக்கு வந்து இருக்குது.
என்ன முத்தழகு, பாலில் உள்ள சத்துக்களும் சுத்தமான பால் உற்பத்தியும் பற்றி காஞ்சிபுரம் கால்நடை பல்கலைக்கழக உழவர் பயிற்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் கே பிரேமவல்லி அவங்க சொன்ன கருத்துக்கள் எப்படி இருந்தது? இப்ப சொல்லு பார்க்கலாம்.
அக்கா, பால் கறக்கிறதுனா நிச்சயம் சும்மா கிடையாது. இம்புட்டு விஷயம் இருக்கே, இது தெரியாம நான் ஏனோ தானோன்னு இருந்திருக்கேன் பாருங்க.
ம், சரியா சொன்ன. எந்தெந்த பாலுல எம்புட்டு சத்து இருக்கு, அதனால நமக்கு என்னென்ன நன்மை கிடைக்குது, இப்படி எல்லா விஷயத்தையும் தெளிவா சொன்னாங்களே.
ஆமாங்கா, அதோட பால் கறக்கிறதுக்கு முன்னாடி நாம என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறதையும் அழகா சொன்னாங்க.
சத்தான பால், சுத்தமான பால் உற்பத்தி மறந்துடவே மறந்துடாத முத்தழகு.
எப்படிக்கா மறப்பேன்? நாம சுத்தத்தை கடைபிடிச்சாதான் பசுவும் ஆரோக்கியமா இருக்கும், பசு தர சத்தான பாலை குடிக்கிற நாமும் ஆரோக்கியமா இருப்போம்.
ரொம்ப சரியா சொன்ன.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மா காவடி புழு. மாமரத்தை தாக்கி பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் முக்கிய பூச்சிகளான தத்துப்பூச்சி, பழ ஈ, இலைப்பேன், மாம்பழ கொட்டை வண்டு, மாவு பூச்சி, கழலை வரிசையில் காவடி புழுவின் தாக்குதலும் முக்கிய இடத்தை பெறுகின்றன. தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் சேத்துப்பாறை மற்றும் கும்பக்கரை பகுதிகளில் உள்ள மாந்தோட்டங்களில் மாமரங்களை தாக்கும் பூச்சிகள் பற்றிய கணக்கெடுப்பில் ஈடுபட்டிருந்த போது மா பூக்களிலும் இளம் பிஞ்சுகளிலும் காவடி புழுக்களின் தாக்குதல் அதிகமாக சேதாரத்தை ஏற்படுத்தியிருந்தது கண்டறியப்பட்டது. பூ பூக்கும் தருணத்திலிருந்து பிஞ்சு உருவாகும் பருவம் வரை இதன் தாக்குதல் தீவிரமாக காணப்படும். மாமரத்தினை அடுத்து ஆமணக்கு மற்றும் லிச்சி மரங்களிலும் இதன் தாக்குதல் கண்டறியப்பட்டுள்ளது. இப்பூச்சியின் வாழ்க்கை சுழற்சி மற்றும் அடையாளப்படுத்தும் பண்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். புழு பருவத்திலிருந்து தாய் பூச்சி வரை இதன் வாழ்நாள் பதினைந்து முதல் பத்தொன்பது நாட்களாகும். இதன் புழு பருவம் எட்டு முதல் ஒன்பது நாட்கள், கூட்டுப்புழு பருவம் ஐந்து முதல் ஏழு நாட்கள் மற்றும் அந்துப்பூச்சி பருவம் இரண்டு முதல் மூன்று நாட்கள் ஆகும். இக்காவடி புழுக்கள் வெவ்வேறு நிறங்களில், அதாவது கருப்பு நிறத்திலும் அடர் பழுப்பு நிறத்திலும் மேற்பரப்பில் பட்டைகளுடன் காணப்படும். கூட்டுப்புழு பருவம் ஆரம்ப நிலையில் இளம் பச்சை நிறத்துடனும் முதிர்ந்த கூட்டுப்புழுக்கள், அதாவது அந்துப்பூச்சி வெளிவருவதற்கு முன் பழுப்பு நிறத்திலும் காணப்படும். கூட்டுப்புழுக்கள் இலைகளின் மேற்பரப்பில் சராசரியாக நான்கு முதல் ஆறு என்ற எண்ணிக்கையில் பரவலாக காணப்படும். அந்துப்பூச்சி அந்துப்பூச்சியின் இறக்கைகளின் மேற்புறத்தில் கரும் பழுப்பு நிற புள்ளிகள் இரண்டு வரிசைகளில் காணப்படும். முதல் வரிசையானது இறக்கைகளின் நுனிப்பகுதிகளை ஒட்டியவாறு காணப்படும். முன் மற்றும் பின் இறக்கைகளின் நுனிப்பகுதிகள் நுண்ணிய பிளவுகளுடன் காணப்படும். இதன் சேதாரத்தின் அறிகுறிகளாவன மெல்லிய நீளமான காப்பிக்கொட்டை நிறத்தில் உடம்பின் மேல் பகுதியில் கோடுகளை உடைய காவடி புழுக்கள் இளம் இலைகளையும் பூங்கொத்துகளையும் இளம் பிஞ்சுகளையும் சேதப்படுத்தும். இளம் மற்றும் வளர்ந்த புழுக்கள் நூலம்படையின் மூலம் ஒரு பூங்கொத்து தளிர் இலைகள் மற்றும் இளம் பிஞ்சுகளிலிருந்து மற்ற பூங்கொத்து தளிர் இலைகளுக்கு பரவும். இக்காவடி புழுவின் தாக்கத்தின் மூலம் தளிர் இலைகளின் வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கும். பிஞ்சுகளை புழுக்கள் சாப்பிடுவதன் மூலம் ஏற்படும் காயங்கள் முதிரும் வரை மறைவதில்லை. எனவே மாங்காய்களுக்கு சந்தையில் தகுந்த விலை கிடைப்பதற்கான சாத்தியம் குறைகின்றது. பொதுவாக இலைகளில் சேதத்தை ஏற்படுத்தும் இப்புழுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது பூக்கும் தருணத்திலும் சேதாரத்தை ஏற்படுத்தும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முதல் தெளிப்பாக வேப்ப எண்ணெய் லிட்டருக்கு மூன்று மில்லி அல்லது அசாடிராக்டின் ஆயிரம் பிபிஎம் லிட்டருக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லி என்ற அளவில் தெளிக்க வேண்டும். இரண்டாம் தெளிப்பாக குளோர்பைரிபாஸ் இரண்டு மில்லி ஒரு லிட்டருக்கு என்ற அளவில் தெளிக்க வேண்டும். வேப்ப எண்ணெய் தெளிப்பு இளம் புழுக்களை அழிப்பதுடன் தாய் அந்து பூச்சிகள் பூக்களில் முட்டையிடுதலையும் தடுக்கின்றது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.